வணக்கம். செனாய் நகர் அருள்மிகு ஸ்ரீ ஆத்துக்கோயில் நாகாத்தம்மன் ஆலயத்தில் பதினாறாம் ஆண்டு ஆடித் திருவிழா ஆன்மீகமிக்க ஆடல் பாடல்களுடன் ஆனந்தமாக நடந்து முடிந்தது. சென்னை முப்பது செனாய் நகர் பாரதிபுரம் ஒன்னாவது தெரு எண் எழுபத்தி ரெண்டில் ஆற்றங்கரையில் அமைந்த அருள்மிகு ஸ்ரீ ஆத்துக்கோவில் நாகாத்தம்மன் ஆலயத்தில் பதினாறாம் ஆண்டு ஆடித் திருவிழாவானது கடந்த இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளி வரை மூன்று நாட்கள் திருவிழாக்களை அப்பகுதியில் உள்ள பாரதிபுரம், கூடல், பிரிவரி ரோடு நண்பர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து மிகவும் விமர்சையாக நடத்தி முடித்தனர். திருவிழா நாட்களில் கணபதி ஹோமம் தொடங்கி பந்தக்கால், பால்குடம், அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்வித்து சந்தன காப்பு ஆராதனைகள், கூழ் வார்த்தல், கும்பம் பரிமாறுதல், தீப ஆராதனைகள் மற்றும் பிரசாதம் வழங்குதல் போன்ற நிகழ்வுகளை மிகவும் கோலாகலமாக நடத்தி முடித்தனர். திருவிழா நாட்களில் மதிய வேளைகளில் பிரியாணி உட்பட அறுசுவை உணவுகள் ஆலயத்திற்கு உடன்பட்ட பக்தர்களால் அன்னதானமாக வழங்கப்பட்டது சிறப்பு வாய்ந்ததாகும். மகிழ்ச்சி மிக்க அந்த விழா நிகழ்வுகளை சேகர் சந்திரா தம்பதியினர், திருமதி கலா செல்வராஜ் மற்றும் திருக்கோவில் நிர்வாகிகளான P Muthukrishnan, J Senthil, N Sivasenthil, Seven Hills Medicals, R Anandan, P Kalaivanan Tailor, V Kumar Musicals, T Babu, C Somasundaram, S Ramesh இன்னும் அநேக பக்தர்களான உபயதாரர்கள் அம்மன் அலங்கார ஆராதனைகள் நடப்பித்தோர். நோட்டீஸ் அன்பளிப்பு, அன்னதானம், பிரசாத விநியோகம், ஆலய அலங்கரிப்பு, கலை நிகழ்ச்சிகள் என அனைத்தையும் நடைபெற செய்தவர்களும் திருவிழாக்களை சிறப்பாக செய்து முடித்த ஆலய தொண்டர்களும் கொடையளித்த வள்ளல் பெருந்தகைகளும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கோயில் நாகத்தம்மன் கோயில் இது பதினாறு பதினாறு வருஷம் முத்துன்றவர் நடத்தி வருகிறார். நல்ல இங்கே சக்தி வாய்ந்த கோயில். எல்லாரும் நன்மை செய்கிற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
இருக்கோம். முத்து தான் எங்களை கூட்டிக்கின்னு வந்தார் இங்கே. ரொம்ப எங்களுக்கு நல்லா இருக்குது. இங்கே அவருடைய அழைப்பு தான் எங்களுக்கு இங்கே வந்தது. நாங்கள்.
வணக்கம். அருள்மிகு ஆத்து கோயில் நாகத்தம்மா கோயில் கோயிலோட பெருமையும் அந்த அம்மா ஆரம்பத்தில் இருந்து எந்த வருடங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருடங்களுக்கு மேலே இருந்து இந்த அம்மா இந்த இடத்துல இருந்துன்னு இருக்கா. இதை இந்த கோயிலை வந்து இந்த அம்மா வந்து இவங்களுடைய அருள் வந்து மக்களை காப்பாற்றிட்டு இருக்கு. இவள் வந்து நாகஸ்வரூபமாக வந்து எல்லாருக்கும் காட்சி கொடுத்துருக்குறா. எல்லாருக்கும் இது இந்த ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அவங்களுக்கு வந்து இதை பற்றி இவளுடைய அருள் வந்து எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. இந்த கோயிலுக்கு ப வரும் பக்தர்கள்லாம் வேண்டி வர காரியங்கள் எல்லாமே அந்த அம்மா செய்து வரா. அவங்க வந்து குழந்தை வரம் இல்லாதவங்க மற்ற எல்லா குறைகளையும் தீர்த்து வச்சுன்னு இருக்கா இந்த அம்மா. அதில் வந்து இல்லை இந்த வருடம் வந்து கூட்டங்கள் அதிகமாக, ஒவ்வொரு வருடமும் கூட்டங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கு. ஏன்னா இவருடைய அருளும் ஆசீர்வாதமும் மக்களுக்கு கிடைக்கிறதுனால எல்லாரும் இங்கே வந்து சேவிக்கிறாங்க.
ஆ
கல்யாணம் ஆகுதுங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுது. நல்ல நல்லது நடக்குது, நடக்கிறது நடந்தது, நினைக்கிறது நடக்குது, நடக்குது.
ஓம் சக்தி. அருள்மிகு ஆத்துக்கோயில் நாகாத்தம்மா ஆலயம் இங்கே பத்தொன்பது ஆண்டுகளாக இருக்கிறது. இந்த ஆலயத்தை திருப்பணி கொடுக்க ஊர் மக்கள் அனைவரும் உதவி செய்துள்ளார்கள். இந்த ஆலயத்தின் ஒரு அதிசயம் என்ன என்று கேட்டால், இங்கே இருக்கும் ஆலமரம் வேப்ப மரத்தில் ஒரு கோரிக்கை நிறைவேற்றி கட்டினால் அந்த கோரிக்கை நாற்பத்தஞ்சு நாளுக்குள் நிறைவேறும். பொண்ணு பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை இல்லாத இருந்தாலும், மாப்பிள்ளைக்கு பொண்ணு இல்லாத இருந்தாலும், திருமணம் கைகூட இருந்தாலும் இங்கே வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கும். அந்த மஞ்சள் கயிறில் வந்து மஞ்சளை நினைச்சு அந்த மரத்தில் கட்டினீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளில் அந்த கோரிக்கை நிறைவேறும். ம் என் பேர் வந்து முத்துகிருஷ்ணன். இந்த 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 கோயில், இந்த அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் கோயில் வந்து உருவாக்கியிருக்கிறோம். எல்லாம் ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒத்து வச்சு இந்த கோயிலை வந்து திருப்பணி செஞ்சு கும்பாபிஷேகம்லாம் பண்ணியிருக்கிறோம், பண்ணி உருவாக்கியிருக்கிறோம். இந்த அம்மா வந்து சக்தி உள்ள அம்மா. இங்கே வரவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். இங்கே வந்து இந்த மண்ணில் ஒரு இடம் மேய்ச்சிட்டு போனாங்கன்னா அப்போ தெரியும். இந்த கோயில் இருக்கும் இடம் வந்து பாரதிபுரம், செனாய் நகர், சென்னை முப்பது.
மேலும் மலர்மிசையேகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் எனும் நம் ஐயனின் சொல்லிற்கிணங்க அருள்மிகு ஸ்ரீ ஆத்துக்கோவில் நாகாத்தம்மன் வேண்டி வரும் பக்தர்களுக்கு நிறைவான ஆசிகளையும் அருளையும் வழங்குபவர் என்றும் இந்த ஆலயம் நிரந்தரமாக நிலைத்து நிற்கவும் விரிவுபடுத்தவும் நமது அரசாங்கம் உதவ வேண்டும் என்றும் ஆலய நிர்வாகிகள் மற்றும் விழா ஒருங்கிணைப்பாளர்களான முத்துகிருஷ்ணன் மற்றும் K Sekar consulting S K gold and loan Sekar Chandra தம்பதியினர் இவர்களுடன் விழாக்கள் இனிதாக நடக்க உறுதுணை செய்த அனைத்து ஆலயம் சார்ந்த பக்தர்களுக்கும் திருவிழாக்களுக்கு சிறப்பு சேர்த்த பாரம்பரிய இசைக்கலைஞர்களுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் பொதுமக்கள் அனைவரும் தெரிவித்துக் கொள்கின்றனர். எம் ஸ்டார் செவன் நியூஸ் செய்திகளுக்காக மகேஷ்.